உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னை பராசக்தி அருளாசியோடு எல்லோரும் நலமோடு வாழ என்னுடைய பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஒரு ஜோதிடர்களுக்கும் மக்களுக்குமான ஒரு சிறு குறிப்பு, அனுபவ குறிப்பு. அனுபவ குறிப்பு என்பது என்னவென்றால், 12 ஆண்டுக்கு ஒரு முறை குரு நீச வீட்டுக்கு வருவார். 27.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி பகவான் நீச வீட்டுக்கு வருவார். சனி பகவானை பொறுத்தவரை தனி ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இந்த குரு பகவான் 12 ஆண்டுக்கு ஒரு முறை நீச வீட்டுக்கு வருகிறார். அதனால் மனித வாழ்க்கையில் ஏற்பட இருக்கிற நன்மை தீமை சுருக்கமான ஒரு அனுபவ கருத்து. இதை கேட்கக்கூடிய நண்பர்கள், பெரியோர்கள், நான் சொல்ல இருக்கும் ஆண்டில் பிறந்த குழந்தைகள் அவருடைய ஜாதகத்தை நன்கு ஆராய்ச்சி செய்து அதற்கான பலனை என்னிடம் நேரடியாக தெரிந்து கொள்ளவும். ஏன்னா முழுமையான விவாதம் சொல்லணும்னா நீண்ட நேரம் பேச வேண்டியிருக்கும். 1959ஆம் ஆண்டு குரு நீச வீட்டில் இருந்திருப்பார். 1961ஆம் ஆண்டு குரு நீச வீட்டில் இருப்பார். கிட்டத்தட்ட 80 ஆண்டுகளுக்கு பேக்கில் போறோம்னு நினச்சிக்க வேண்டாம். ஜோதிட அனுபவம் தானே. 1973ஆம் ஆண்டு பிறந்தவர்கள் குரு நீச வீட்டில் இருப்பார். 1985ஆம் ஆண்டு பிறந்தவர்கள் ஜாதகத்தில் குரு நீச வீட்டில் இருப்பார். 1997ஆம் ஆண்டு பிறந்தவர்கள் ஜாதகத்தில் குரு நீசம் பெற்றிருப்பார். இன்றைக்கு நடைமுறையில் திருமண காலகட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள். அதனடுத்து 2009ஆம் ஆண்டு குரு நீச வீட்டில் இருப்பார். இது சிறிய வயதை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். இந்த 1985ஆம் ஆண்டு பிறந்தவர்கள் ஜாதகத்தில் நான் ஆய்வுக்கு எடுக்கும்போது அவர்கள் வாழ்க்கையில் குருவுடைய பங்களிப்பு மிகவும் சிரமமான நிலையில் இருக்கிறது. அது என்ன பங்களிப்பு அப்படின்னா, குருவோட பங்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜோதிடத்துல முதல்ல பணத்துக்கு அவர் சொந்தக்காரர். அது பொதுவான ஒரு கருத்து. குழந்தை பாக்கியம் என்பதற்கு மிகவும் இன்றியமையாத ஒரு நபர்.
பெண்களுக்கு கணவன் என்ற அத்தியாயத்தை தரக்கூடியவர். ஆண்களுக்கு சுக்கிரனே மனைவிக்கு சொந்தக்காரர். என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்து இன்னைக்கு திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு நான் பொருத்தம் பார்க்கக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் பொருத்தமான நட்சத்திரங்களை எழுதி கொடுக்கும்போது கொஞ்சம் வருத்தமாக கூட எனக்கு இருக்கும். 1997ஆம் வருஷம் பிறந்த பெண்கள் வேண்டாம், அல்லது பெண்கள் ஜாதகமாக இருந்தால் ஆண்கள் வேண்டாம்னு சொல்லுவேன். ஏன்னா என்னையே பார்க்க வர்றவங்களை நான் காப்பாற்றணும், அதுக்காக வேண்டி அந்த பொருள் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, ஒன்று கணவன் அல்லது குழந்தை, இது பாதிப்புக்குள்ளாகும். அப்ப நான் சொல்லிட்டேன் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் பிறந்தவங்க அவங்களே வேணாம்னு சொல்லிடுவாங்க. அதுக்காக அவங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்க போறது கிடையாது, குழந்தை பிறக்காமல் இருக்க போறது கிடையாது, அவங்க நலமோடு இருக்க மாட்டாங்களா அப்படிலாம் பொருள் இல்லை. ஜோதிடம் வந்து சூட்சுமம் நிறைந்த காரணத்தினால நிறைய விதிவிலக்குகளோடு அதை பற்றி விவாதம் செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் நடைமுறையில் 1997ஆம் ஆண்டு பிறந்து திருமணம் ஆகாமல் பலாயிரம் பேர் இருக்காங்க. அதுக்கு காரணம் குரு நீசம் பெற்றிருப்பது தான். ஒருவேளை அவர்கள் திருமணம் முன்கூட்டி நடந்தாச்சு அப்படின்னா அவங்க குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. இப்ப திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களை என்னை அணுகுங்கள். அதுக்கான என்ன பொருள், அதுக்கு என்ன அர்த்தம், அது என்ன செய்தா அதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம், அதுக்கு என்ன மார்க்கம், என்ன மாற்று வழி என்பதை நான் நேரடியாக சொல்றேன். திருமணம் ஆகாம இருக்கிறவங்களை அணுகுங்க, என்னை வந்து பாருங்க. என்ன மாதிரி முறையில திருமணம் செய்தால், எப்படிப்பட்ட வரன்களை நாம் அமைத்தால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் மன வாழ்க்கை என்பதில் வந்து பெரிய பங்களிக்கிறார் குரு. ஒருவர் ஜாதகத்தில் குரு நீசம் பெற்றிருக்கும் போது ஆண் அல்லது பெண் எதிராக சேர்க்கக்கூடிய ஜாதகத்தை மிகவும் வலிமையான ஒரு ஜாதகமாக நாம் சேர்த்தோம் என்றால் நிச்சயமாக அவர் வாழ்க்கையில் வந்து சுபமாக வாழலாம். ஏனென்றால் ஒரு ஜாதகத்தில் மைனஸ், அதாவது குறை அப்படின்னு ஒன்று இருந்தால் வருகின்ற எதிர் ஜாதகத்தில் அது வந்து குறையாக இல்லாமல் நிறைவாக இருந்தால் அந்த வந்து சமப்படுத்தப்படும். இதுதான் ஜோதிடத்தில் உள்ள பரிகாரங்கள். ஆகவே 1997ஆம் ஆண்டு பிறந்து திருமணமாகி குழந்தை இல்லாமல் சில பேருக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வந்து பிரிவை சந்திச்சிருக்காங்க. அதை நான் நிறைய பார்த்துருக்கேன். குழந்தை இல்லாதவங்களும் இருக்காங்க. திருமணம் ஆகாமல் தடையாகி இருக்கிறவங்களையும் நான் சந்திச்சிருக்கேன். ஆகவே 1997ஆம் ஆண்டுங்கிறத ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, நடைமுறையில் இருக்கக்கூடிய மக்கள் அவருடைய குறை போக்கவே இந்த அனுபவ கருத்தாகும்.
இதை அறிந்து கொண்டு இந்த ஆண்டில் பிறந்த சகோதர சகோதரிகள் அவங்களுடைய அம்மா அப்பா என்னை அணுகவும், முறையான பரிகாரம், முறையான ஜாதகத்தை சேர்த்து அவங்க வாழ்க்கையில் வளம் பெறுவதற்கான வாய்ப்பை என்னால் முடிந்தவரை செய்து கொடுக்க முடியும். இது என்னுடைய அனுபவம். ஆகவே கடந்த 59இல் பிறந்தவர்களை நான் சந்தித்து விவாதம் செய்திருக்கிறேன். 61ஆம் ஆண்டு பிறந்தவர் வாழ்க்கையும் நான் அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். 73ஆம் ஆண்டு மற்றும் 85ஆம் ஆண்டு இவைகள் முன்னாடி வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் திருமணம் ஆகி அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள பாதிப்பை கருத்தில் வைத்துதான் இன்றைய நடைமுறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் பரிகாரம் சொல்ல வேண்டும் என்ற அனுபவத்துக்கு நான் வந்தேன். ஆகவே இந்த பதிவில் இதை உங்களோடு பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஆண்டில் பிறந்து திருமணம் நடந்திருந்து பாதிப்பு அடைந்தவர்கள், திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடியவர்கள் என்னை அணுகினால் தகுந்த முறையில் அன்னை பராசக்தியின் அருளாசிப்படி உங்கள் வாழ்க்கை மறுமலர்ச்சி அடைவதற்கான வழிகாட்ட முடியும் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரியப்படுத்துகிறேன். வாழ்க வளமுடன். மறுபடியும் ஒரு சந்திப்பில் உங்களை சந்திக்கிறேன். மறுபடியும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.